முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாடு அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ள அமைச்சர்களின் சொத்துப் பட்டியலை ADR எனப்படும் ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம் வெளியிட்டுள்ளது. அதன்படி அதிக சொத்துக்களை வைத்துள்ள டாப் 10 அமைச்சர்கள் யார் யார், அவர்களின் சொத்து மதிப்பு என்ன என்பதை பார்ப்போம். மேலும் தமிழக அமைச்சர்களில் 87% பேர் மீது குற்ற வழக்குகள் இருப்பதாகவும், அவர்களில் 45% பேர் மீது தீவிர குற்ற வழக்குகள் நிலுவையில் இருப்பதாகவும் ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம் ADR அறிக்கை வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கை தமிழக அமைச்சர்களின் சொத்து மதிப்பு மற்றும் அவர்கள் மீதான குற்ற வழக்குகளின் விவரங்களை உள்ளடக்கியுள்ளது. அதிக சொத்துக்கள் உள்ள முதல் 10 அமைச்சர்களில் ரூபாய் 47.94 கோடி சொத்து மதிப்புடன் கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர். காந்தி முதலிடத்தில் உள்ளார். அவர் மீது 3 வழக்குகள் உள்ளன. இவர் 10ஆம் வகுப்பு வரை படித்துள்ளார். இதற்கு அடுத்து தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா ரூபாய் 41.81 கோடி சொத்து மதிப்புடன் இரண்டாவது இடத்தில் உள்ளார். இவர் மீது தீவிர குற்ற வழக்குகள் 2 உள்ளது. இவர் முதுகலை படிப்பு படித்துள்ளார். அதிக சொத்து வைத்துள்ள அமைச்சர்களின் பட்டியலில் PTR Palanivel Thiagarajan ரூபாய் 38.89 கோடி சொத்து மதிப்புடன் மூன்றாவது இடத்தில் உள்ளார். இவர் மீது 4 வழக்குகள் உள்ளன. இவர் முனைவர் பட்டம் பெற்றுள்ளார். நான்காவது இடத்தில் துரைமுருகன் உள்ளார். அவர் சொத்து மதிப்பு 30.80 கோடி ஆகும். அவர் மீது உள்ள குற்ற வழக்குகளின் எண்ணிக்கை 8 ஆகும். தீவிர குற்ற வழக்குகள் எண்ணிக்கை 2 ஆகும். அவர் கல்வித் தகுதி முதுகலை படிப்பு. அவரின் வயது 83 ஆகும். ஐந்தாவது இடத்தில் உதயநிதி ஸ்டாலின் உள்ளார். அவர் சொத்து மதிப்பு ரூபாய் 29.07 கோடி ஆகும். அவர் மீதுள்ள குற்ற வழக்குகள் 22. அவர் கல்வித் தகுதி முதுகலை. அவர் வயது 43 ஆகும். ஆறாவது இடத்தில் எ.வ. வேலு உள்ளார். அவர் சொத்து மதிப்பு ரூபாய் 23.32 கோடி. அவர் மீதுள்ள குற்ற வழக்குகள் 7 ஆகும். அதில் தீவிர குற்ற வழக்குகள் 2 உள்ளது. அவர் கல்வித் தகுதி முதுகலை. அவரது வயது 71 ஆகும். ஏழாவது இடத்தில் MP Saminathan உள்ளார். அவர் சொத்து மதிப்பு ரூபாய் 21.07 கோடி ஆகும். அவர் மீது உள்ள குற்ற வழக்குகள் 2. அவரின் கல்வித் தகுதி பட்டப்படிப்பு ஆகும். அவரின் வயது 57. எட்டாவது இடத்தில் எஸ். ரகுபதி உள்ளார். அவரின் சொத்து மதிப்பு ரூபாய் 15.32 கோடி ஆகும். அவர் மீதுள்ள குற்ற வழக்குகள் 23. அவரின் கல்வித் தகுதி முதுகலை. அவரின் வயது 70 ஆகும். ஒன்பதாவது இடத்தில் முத்துசாமி உள்ளார். அவரின் சொத்து மதிப்பு ரூபாய் 13.68 கோடி ஆகும். அவர் மீதுள்ள குற்ற வழக்குகள் எண்ணிக்கை 9. அவரின் கல்வித் தகுதி முதுகலை பட்டம். அவரின் வயது 71 ஆகும். பத்தாவது இடத்தில் சிவசங்கர் உள்ளார். அவரின் சொத்து மதிப்பு 13.55 கோடி ஆகும். அவர் மீதுள்ள குற்ற வழக்குகள் எண்ணிக்கை 46. அதில் தீவிர குற்ற வழக்குகள் 7 உள்ளன. அவரின் கல்வித் தகுதி பட்டப்படிப்பு. அவரின் வயது 51 ஆகும். தமிழக அமைச்சர்களில் 87% பேர் மீது குற்ற வழக்குகள் இருப்பதாகவும், அவர்களில் 45% பேர் மீது தீவிர குற்ற வழக்குகள் நிலுவையில் இருப்பதாகவும் ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம் ADR அறிக்கை வெளியிட்டுள்ளது.